Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening அஞ்சு மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த பத்த பார்ஸ்வ கோணாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், பத்தனா நம்ம லாக் பண்ணுறது, பார்ஸ்வ கோணாசனானா சைடு ஆங்கிளில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால இந்த வந்து ஆசனாக்கு வந்து இந்த பெயருக்கு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பரிவிர்த்த பத்த பார்ஸ்வ கோணாசனோட பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துடலாம். அதாவது பரத்வாஜ ஆசனா. ஒரு இது வந்து ஒரு கால் மட்டும் வஜ்ராசனா வச்சுக்கோங்க, கால் மடக்கி வச்சுக்கோங்க. அந்த கால் மேலே ஆனால் உட்கார, அந்த ஹீல் மேலே வந்து நீங்கள் உட்காரக்கூடாது. இன்னொரு கால் வந்து அர்த்த பத்மாசனா இப்படி போட்டுக்கோங்க. இப்போ எந்த கால் மேலே வச்சுருக்கோமோ அந்த கை சுற்றிட்டு வரணும். இப்போ நான் வலது கால் மேலே வச்சுருக்கேன். இப்போ வலது கையை கொண்டு வந்து அப்படியே இப்போ இந்த பின்னாடிக்கா கொண்டு வரணும். இந்த இடது கையை வச்சு கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதோட பெருவிரலை நம்ம வந்து பிடிச்சிடலாம். பிடிக்க வரலனாலும் பரவாயில்ல, நல்லா நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிவிட்டு கை மட்டும் பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போ இடது கையை வந்து இது மேலே வைக்க போகிறீங்க, வந்து கொஞ்சம் தூக்கி இருக்கும். ஸோ இப்போ அந்த இடது கையை இந்த கால் மேலே இப்படி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறோம். நல்ல முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இப்படி திரும்பி பார்க்குறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஆசனா பண்ணும் போது நம்மளோட அப்பர் பாடி வந்து நல்லா ட்விஸ்ட் ஆகும். உங்களுக்கு வந்து உங்களோட முதுகு தண்டுக்கு வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற ஆசனாக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்போ கால்கள் தளர்த்திலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது காலுக்கு போயிடலாம். வலது காலை மடிச்சுக்கோங்க. இடது காலை வந்து தூக்கி அர்த்த பத்மாசனா வைக்கிறோம். இப்போ நான் இடது கால் வைக்க மேலே வச்சுக்கிறதுனால இடது கையை சுற்றி வந்து இதோட பெருவிரலை பிடிக்கணும். நல்ல முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு உடம்ப கொஞ்சம் நல்லா இப்படி திருப்பினீங்கன்னா உங்கள் கை நல்லா வந்துடும். பிடிக்க முடியல அப்படிங்கிற கஷ்டப்படுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். நல்லா இப்படி திரும்பி வந்தீங்கன்னா உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். இப்போது வலது கையை வச்சு இந்த காலை கீழே அப்படியே ப்ரெஸ் பண்ணுறோம். நல்லா நம்ம வந்து பின்னோக்கி பாருங்கள்.
One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம், கால்கள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு வந்து போயிடலாம். காலை வந்து நல்லா வந்து விரித்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் அகலமாக ஒரு முன்னாடி நாலு அடிக்கு வந்து நல்லா அகட்டி இப்படி வச்சுக்கிறோம். இப்போ வந்து வலது காலை வலது பக்கம் திருப்புறோம். இடது கால் அப்படியே நேராகவே இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. இப்போ வலது காலை வந்து இப்படி மடிக்கிறோம். மடிச்சுட்டு இப்போ நம்ம பரிவிர்த்தன்னு சொன்னோம் இல்லையா, பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ணுறது. அதனால் வந்து நம்ம அந்த பக்கமாக நல்லா திரும்பணும். இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வந்து உங்களோட இடுப்பு பகுதியை கொஞ்சம் நல்லா இப்படி கீழே டவுன் பண்ணிவிட்டு இந்த கால் மேலே உங்கள் உடலை இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க. கை வச்சு டேர்ன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கை கொண்டு வரணும். இப்போ வலது கால் முன்னாடி வச்சுருக்கேன்னா இடது கை கொண்டு வரணும். இந்த கையை இப்படி கொண்டு வந்து நிற்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். இடது கால் அப்படியே திருப்பிக்கலாம். வலது கால் நேராகவே இருக்கணும். இடது காலை வந்து இப்படி நல்லா மடிச்சுக்கலாம். நல்லா வந்து உங்களோட இடுப்பு பகுதி நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கொஞ்சம் உங்கள் இடுப்பு பகுதி கீழே இறக்கிட்டு இப்படி நல்லா வந்துடுங்க. இப்போது வலது கையை கொண்டு வந்து இந்த கால் கீழே இப்படி விடணும். இடது கையை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். வச்சு நல்லா திரும்பி பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாற்று ஆசனம் வந்து பார்த்துடலாம். மார்ஜாரி ஆசனா. ஏன்னா இப்போ நம்ம வந்து ட்விஸ்டிங் பண்ணுறோம். நம்ம அப்படியே உடலை வந்து நம்ம முறுக்கும் போது என்ன ஆகும்னா சில பேருக்கு வந்து இங்கே முதுகில் வந்து பின்னோ இந்த இடத்துல வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்காக வந்து ஒரு மாற்று ஆசனம் வந்து பண்ணிடலாம். மார்ஜாரி ஆசனா. இப்போ நீல் டவுன் பண்ணிக்கலாம். நம்மளோட ஷோல்டர் வித் அளவுக்கு நம்ம கைகள் விரிச்சிட்டு வைக்கணும். இப்போது மூச்சை இழுத்துட்டே நல்லா மேலே பாருங்கள். இங்கே நல்லா பெண்ட் ஆகணும் நம்ம. ஏன்னா இப்போ ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்ல ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். மேலே பாருங்கள். அப்படியே வந்து மூச்சு விட்டுட்டு கீழே பார்க்கலாம். இன்னும் ஒரு இரண்டு மூன்று முறை.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படியும் நீங்கள் மார்ஜாரி ஆசனம் அப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனே வந்து சப்பளங்கால் போட்டுட்டும் அதே மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பாலாசனாக்கு போயிடலாம். அப்படியே பாலாசனா ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸேஷன் கொடுத்துரும். இது பண்ணும்போது உங்கள் முட்டிகள் மட்டும் இப்படி க விரிச்சுக்கோங்க. ஆனால் கீழே வந்து க கால்கள் வந்து சேர்ந்தே இருக்கணும். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே படுத்துடலாம். One two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவர்த்த பத்த பார்ஸ்வகோணாசனம். இந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பரிவிருத்த பத்த பார்ஸ்வகோணாசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடி நல்லா ட்விஸ்ட்டும் பண்ண போகிறோம், அதே நேரத்தில் வந்து நம்ம லாக்கும் பண்ண போகிறோம். அதனால் இந்த பயிற்சி ஆசனம் கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். பரத்வாஜ் ஆசனம் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அது ஒரு ரெண்டு மூணு முறை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப அவங்க ஆனால் இதில் வந்து நீ பெயின் இருக்கிறவங்க வந்து அந்த ப பரத்வாஜ் ஆசனம் வந்து கொஞ்சம் செய்ய முடியாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ட்விஸ்டிங் ஆசனாஸும் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா இது பண்ணும் போது உங்களுக்கு ரெண்டுமே நடக்கும், ட்விஸ்டிங்கும் நடக்கும், பத்தையும் நடக்கும், அதான் லாக் பண்ணுறதும் நடக்கும், கை சுற்றி வந்து பிடிப்போம் இல்லையா. அதுக்காக வந்து நான் இந்த பயிற்சி ஆசனம் வந்து சொல்லியிருந்தேன். அப்படி இல்லை இது பண்ண வரல ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா வேறு ட்விஸ்டிங் ஆசனாஸ் வேறு ஸ்ட்ரெச்சஸில் வந்து நம்ம நிறைய ஏற்கனவே பார்த்துருப்போம் ப மற்ற பகுதியில், அதில் வந்து ஏதாவது வந்து செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த ஆசனான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா தான். பசங்களானாலும் சரி மிடில் பர்சன்ஸாக வந்து அவங்களாம் கொஞ்சம் தாராளமாக செய்யலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஓல்டேஜ் இருக்கிறவங்க வந்து இதை செய்ய வேண்டாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் கொஞ்சம் தேவை. ஏன்னா நீ வந்து ஒரு நீ வந்து பின்னாடி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணி வைக்கணும், ஒரு நீ வந்து பெண்ட் பண்ணி வைக்கணும். அது இல்லாமல் நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு கையை கொஞ்சம் உள்ளே கொண்டு போகணும். உங்களால் பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்விஸ்டிங் பண்ணுங்கள். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால வந்து நமக்கு நிறைய பலன் வந்து இருக்குது. சப்போஸ் வந்து இப்போ உங்களுக்கு பெல்லி அதிகமாக இருக்குது, என்னால் ட்விஸ்ட் பண்ண முடியலன்னா உங்களால் ஓரளவுக்கு எப்படி பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. கால் நல்லா பெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் செஸ்ட் ரீஜன் நல்லா கொண்டு வந்துட்டு நல்லா டேர்ன் பண்ணிவிட்டு கை மட்டும் கீழே கீழே வச்சா கூட ஓகே. ஃபுல்லாக கொண்டு வந்து உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் ஆக்சுவல் போஸ் எதுன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்பு பகுதி நல்லாவே விரியும். உங்களோட ஷோல்டருக்கு தோள்பட்டைக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ that உங்களுக்கு நல்லா இப்படி விரியும். உங்கள் முதுகு பகுதிக்கு ரொம்ப நல்லது, அதாவது ஸ்பைனுக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். கால்களுக்கு வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். கழுத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நெக் பெயின் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நீங்கள் திரும்ப வேணாம், ஜஸ்ட் வந்து உங்கள் அப்பர் பாடியை மட்டும் நீங்கள் ட்விஸ்ட் பண்ணாலே போதும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் பண்ணும்போது இன்னைக்கான தொடர்ச்சியானது நமக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே சென்டென்சஸை எப்படி பாசிட்டிவா எழுதலாம், நெகட்டிவா எழுதலாங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ்ஸ்ன்னும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். டேரக்டா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சப்ஜெக்டோட ஒரு ஹேடுங்கிறத பயன்படுத்தி நம்ம வந்து சென்டென்ஸை ஃபில் பண்ணி எழுதிட்டு போயிடலாம். அதுவே நெகட்டிவ் வரும்போது அந்த நெகட்டிவ் வந்து எதை குறிக்குது, யாரை குறிக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக ஃப்ரேம் பண்ணணும் இல்லையா. ஸோ அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டாக எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஃபார்ம் இல்லையா, ஸோ அதாவது ஆக்ஷன் வார்த்தைகள், செயல் வார்த்தைகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், we one தனியாக, we do தனியாக, we three தனியாக எப்படி பயன்படுத்தலாம், அதை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எதோட தமிழ் ஆக்கத்தோடயே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் போது உங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு ஒர்க் ஃபார்ம் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் என்ன, அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறது வந்து நெகட்டிவ் இல்லையா, இதுல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நமக்கு பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவ் இருந்தாலும் யார் வேணும், verb form V one V two V three இல்லையா. We one வந்து யாரை குறிக்குது, ப்ரெசன்ட் ஃபார்ம் குறிக்கும். We do வந்து பாஸ்ட் ஃபார்ம், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா. ஸோ இப்போ இங்கே we one அப்படிங்கிறது which stands for cost அப்படின்னு நான் ஒரு வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். காஸ்ட் அப்படிங்கிறதுனாவே என்ன, செலவு இல்லையா. காஸ்ட்டுங்கிறது என்னது, செலவு.
ஸோ இப்போ இந்த காஸ்ட்டுங்கிறத வந்து we do we three எல்லாத்துக்குமே என்னதான் சொல்லுவாங்க? காஸ்ட் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்துக்குமே சேர்த்து என்னதான் செலவு அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இந்த செலவு அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம நெகட்டிவ்ல சென்டென்சஸ்ல எப்படி கொண்டு வரலான்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வார்த்தையை சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும். ஸோ நம்ம கிட்ட யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they, it. இப்போ சப்ஜெக்ட்ஸ்ல நம்ம கிட்ட இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இட்டுங்கிறதையும் எடுத்திருக்கோம். ஏன் எடுத்திருக்கோன்றதை சொல்றேன். ஸோ இதுல வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் இருக்கு. அதனோட ரூல் பிரகாரம் நமக்கு யாரை கொடுக்குறாங்க? ஏவி அப்படிங்கிறவரை கொடுக்குறாரு. ஏவி யார்? நமக்கு ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் என்ன தராரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அண்ட் எக்ஸ்க்ளூசிவா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ் என்ன தருது? நாட் அப்படிங்கிறத நெகட்டிவ் ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இதுல வந்து we three forms இருக்கு. வி த்ரீங்கிறது which indicates past participle இல்லையா? பிபி. அப்போ நம்ம ரூல் வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஏவி, ஒரு ஆக்சிலரி வேர்பு, அண்ட் நெகட்டிவ்ங்கிறதுனால நாட்டு, வி த்ரீங்கிறதுனால பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃப்ரேம் ஆயிருக்கு. இப்போ இதை வச்சு ஒரு சென்டென்ஸ் எழுதலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? I, V, அதாவது நான், நாங்க, நீ, அவர்கள், அவன், இவன் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? இட்டுங்கிறத எடுக்க போறேன். அதாவது இட்டுங்கிறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்டை குறிக்கும். அது anything, it indicates object. அதாவது ஆப்ஜெக்ட்ங்கிறது வந்து ஒரு திங்ஸ், பொருட்கள் இல்லையா, அதை குறிக்கும். ஸோ அப்போ அந்த ஆப்ஜெக்ட்னும் போது நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா லேப்டாப் அப்படிங்கிறத எடுக்கிறேன். அதுவும் என்னன்னு எடுக்கிறேன்? இந்த லேப்டாப் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ this அப்படிங்கும் போது கிட்ட இருக்கிறது இந்த லேப்டாப் அப்படிங்கிறது. ஸோ this laptop. அதுக்கப்புறம் நீங்க ரூலை ஆஸ் பர் ரூல் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இட்டு தான் நான் என்ன பண்றேன், இந்த லேப்டாப் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரேன். இங்க ஏன் மேம் நீங்க டைரக்டா இட்டே சொல்லாமன்னா அந்த இட்டுன்னு சொல்லலாம், ஆனா எதை குறிக்குதுன்றதை சொல்ல முடியாது இல்லையா? இப்ப நம்ம டைரக்டா பேசுறோம் போது நமக்கு நேரடியா அந்த பொருள் இருக்கும். ஸோ அப்ப நம்ம இட்டுன்னு சொல்லலாம். இப்ப நம்ம வந்து கிளாஸஸ்ல போயிட்டு இருக்கனால உங்களுக்கு நான் அந்த பொருளோட சொல்றேன், நீங்க வேணுங்கும் போது நீங்க இட்டு மாத்திக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் this laptop had not, as the rule நம்ம என்ன பண்ணோம், ஹேட் not add பண்ணிட்டோம். பிபி என்னது? காஸ்ட். ஸோ இந்த லேப்டாப், அதாவது this laptop had not cost அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இதை ஃபில் பண்ண நினைக்கிறேன், இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன். அப்படி என்னன்னா this laptop had not cost me rupees one lakh.
அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த லேப்டாப் வந்து யாருக்கு? எனக்கு ஒன் லேக் வந்து செலவாகலை அப்படிங்கிறத சொல்றோம். ஆகலைங்கிறது எங்க சொல்றோம்? Had not. So இப்போ நான் இங்கே not use பண்ண மாதிரி யூஸ் பண்ணதால செலவிடவில்லைன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் இங்கே நாட் எடுக்கலை, எடுத்துட்டேன் அப்படின்னா அப்போ நான் என்ன சொல்லலாம்? இந்த லேப்டாப்க்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்? ரூபாய் ஒரு லட்சம் செலவு செலவு செய்திருக்கேன் அப்படின்னு, செலவு செய்துள்ளேன் அப்படின்னு எழுதலாம். பாசிட்டிவ்ல எழுதும் போது. நெகட்டிவ்ல எழுதும் போது ஆப்வியஸாக நமக்கு என்னதான் வரும்? வில்லை அப்படிங்கிறதா இங்கே நாட்ன்றதை குறிக்கும். இது நான் ஷார்ட் ஃபார்மா எப்படி மாத்தலாம்னு சொன்னேன்? ஹேடன்ட் அப்படின்னு மாத்தலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இங்க ஏன் இட்டு இன்னைக்கு கொண்டு வந்தோன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இட்டுங்கிறது வந்து ஏன் கொண்டு வந்திருக்கோம்? ஒரு ஆப்ஜெக்டை குறிச்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். அப்ப அந்த ஆப்ஜெக்ட் வந்து திங்ஸை குறிக்கும் இல்லையா? அப்ப அந்த திங்ஸ் வந்து நீங்க நேரடியா பேசும்போது அந்த பொருள் அங்க இருக்கு அப்படின்னா நீங்க அந்த பொருளை வந்து இட்டுன்னு சொல்லிக்கலாம். இல்லைங்கும் போது அந்த பொருளை குறிச்சு சொல்றது ரொம்பவும் நல்லது, ஈஸியா இருக்கும் புரியறதுக்கு. ஸோ இன்னைக்கான இந்த ஒர்க் ஃபார்ம் காஸ்ட்டுங்கிறத வச்சு இன்னைக்கான ஹோம் ஒர்க்கை five to seven ten சென்டென்சஸை frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். டூ ஸ்கொயர் மைல்ஸில் ஒரு கண்ட்ரி இருக்குது. இதுதான் வேர்ல்டுலேயே ஸ்மாலஸ்ட் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. அஞ்சே கால் கிலோமீட்டர் தான் இந்த கண்ட்ரியுடைய ஸ்பேஸே. அதுதான் வாட்டிகன் சிட்டி. யூரோப்பில் இருக்கக்கூடிய இந்த வாட்டிகன் சிட்டியில் இல்லாத ஃபெசிலிட்டிஸே கிடையாது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் வேர்ல்டுலேயே ஷார்ட்டஸ்ட் கண்ட்ரி இதுதான் அப்படின்ற அங்கீகாரத்தை இப்போ வரைக்கும் தக்க வச்சிருக்கு. இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய லிவிங் ஆர்கனிசம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஃபங்கஸ் தான் சொல்கிறாங்க. யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரேகன்ற இடத்துல ரெண்டாயிரத்தி இரநூறு ஏக்கர்ஸ்க்கு பறந்துருக்குமா இந்த ஃபங்கஸ். அது இப்போ வரைக்கும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் ரொம்ப பெரிய உலகத்திலேயே கொடூரமான ஒரு மிருகம். அது ஒன்றும் பண்ணாது, பார்க்க கொஞ்சம் பயமாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வேர்ல்டுலேயே நடந்த வாரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள்லாம் போயிருக்கும். டென்ட் போட்டு தங்கிலாம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயே ரொம்ப ஷார்ட்டஸ்டான வார் எது அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் தான் லாஸ்டிங்காக இருக்கா. எதனாலலாம் தெரியாது, அதுக்குள்ளே மேபி இந்த வாரே அவங்க முடிச்சிருக்கலாம், வெள்ளக்கொடியை காட்டியிருக்கலாம், வேற ஏதாவது நடந்திருக்கலாம். பட் இருந்தாலும் தேர்ட்டி எயிட் மினிட்ஸ் மட்டும் தான் அந்த வாரே லாஸ்ட் ஆயிருக்கு. இதுதான் இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப சின்ன வார். டைனமைட் இருக்கு இல்லையா, அதாவது பெரிய வெடிகுண்டு. அந்த டைனமைட்டை தயாரிக்கிறதுக்கு கண்டிப்பாக வேர்க்கடலை முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போட்டால் நல்லா இருக்குமா, என்ன ஃப்ளேவர் மாதிரி இருக்குல்ல. பட் ஆனால் டைனமைட்டை தயாரிக்கிறதுக்கு வேர்க்கடலையும் யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் தான். இதை கேட்கும் போது படிக்கும் போது எனக்கே பெரிய ஷாக்கு. பட் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணுறாங்க. காலையில் எட்டு மணிக்கு வண்டியை எடுத்துடக்கூடாது வீக் டைமில், அதுவும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கே போயிடக்கூடாது வீக் டைமில். ஏன்னா டிராஃபிக்கில் மாட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லேட்டாக போயிடுவோம் அப்படின்ற பயம் எல்லாருக்கும் இருக்குது. அப்படி ஒரு சென்சஸ் எடுத்து பார்க்கும்போது சராசரியாக ஒரு மனிதனுடைய டிராஃபிக் எவ்வளோ நாள் அவன் வாழ்க்கையில் ஸ்பெண்ட் பண்ணுறான் அப்படின்னு பார்த்துருக்காங்க. சும்மா அந்த வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு என்ன பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ரெண்டு வாரம் முழுக்க டிராஃபிக்கில் நிற்கிறதுலே செலவு பண்ணுறாங்களாம். இப்படி இருந்தால் வாழ்க்கை என்ன ஆகிறது? மேபி நீங்கள் சென்னையில் வந்து எடுத்து பார்த்துருக்கணும். நாங்களாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமாக நிற்போம் போல. சுனாமியை நம்ம விஷுவலாக பார்க்கணும்னு நினச்சோம்னா ஓரளவுக்கு ஸ்லோவாக வர மாதிரி தான் காட்டுவாங்க. ஏன்னா நம்ம படத்துலையுமே பார்த்துருப்போம் இல்லையா. ஆனால் சுனாமியோடைய ஸ்பீடு ஜெட் பிளைனை விட ஃபாஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜியோகிராஃபிக்கலாக நீங்கள் டாப்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். பட் ரியலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக வரணும், தப்பிக்கவே முடியாது. வீனஸ் கிரகம் இருக்கு இல்லையா, அங்கே ஸ்னோ எது தெரியுமா? மெட்டல் தான், இரும்பு தான் அங்கே ஸ்னோவே. இங்கே எப்படி நமக்கு வந்து ஸ்னோ படர்ந்துருக்கு, ஸ்னோ மழையாக பெய்யுது. அதே மாதிரி வீனஸ் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் தான் சூழ்ந்திருக்கும். எஸ், தெரிஞ்சிருந்தா அப்படியே இடக்கடையில் போட்டு வாங்கிடலாம். பட் அங்கிருந்து கொண்டு வரதுக்குள்ள உருகி போயிடும். எனிவேஸ், அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா போய் பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு டேவோட ஸ்பெஷலான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை இருபத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, மிகப்பெரிய இந்த நாட்டையே உலுக்கிய சர்வாதிகாரியாக விளங்கிய முசோலினி அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் நாள் பிறந்தார். இதற்காக நீங்க முசோலினியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு பாசிச சக்தியை, ஒரு சர்வாதிகார ஆட்சியை ஆண்ட முசோலினி மக்களின் மத்தியில் கம்பத்தில் தொங்கவிடப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டார் என்பதை இன்றைய இளைஞர்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முசோலினி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். அதன் பிறகு வேலை தேடி சுவிட்சர்லாந்துக்கு சென்றார். அதன் பிறகு மீண்டும் இத்தாலிக்கு வந்து சில பத்திரிகைகளிலும் ஆசிரியராக அவர் பணியாற்றி கொண்டிருந்தாருங்க. மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக விளங்கினார். மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாக முசோலினி வந்து விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு கருஞ்சட்டை படை இயக்கத்தை வந்து முசோலினி வந்து உருவாக்குறாருங்க. அதுல வந்து என்னன்னா, அங்க ஓய்வு பெற்ற அந்த இராணுவ வீரர்கள் எல்லாமே வந்து அதுல சேர்ந்துக்கிறாங்க. அப்ப சேர்ந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மேடை முழுவதும் வந்து ஆட்சியை மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லி முழக்கமிடுறாரு. இப்ப இதை கேட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அப்ப இருந்த மன்னர் விக்டர் இமானுவேல் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி முசோலினி வந்து ஒழுங்கா ஆட்சி பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பி வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து முசோலினியிடம் ஒப்படைத்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை வந்து முசோலினி வந்து ஆட்சி செய்தாருங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆட்சிக்கு வந்த உடனே நிதி நீதித்துறையை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அதை சீர்குலைக்க செய்கிறாருங்க. அதாவது தான் சொல்ல சர்வாதிகார கட்டுப்பாட்டுக்குள் வந்து இத்தாலியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற வந்து அவர் முயற்சி செய்கிறாருங்க. அதே மாதிரி வந்து பத்திரிகை சுதந்திரத்தை பத்திரிகை சுதந்திரத்தை அடியோட வந்து ஒழிக்கிறாருங்க. இப்படி பல கட்ட நடவடிக்கைகளை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா முசோலினி வந்து எடுக்கிறாருங்க. இப்படி வந்து அவர் எடுத்துட்டு இருக்கும்போது இதையெல்லாம் பார்த்த நிறைய பேர் வந்து முசோலினியை வந்து கொல்ல சதி செய்கிறார்கள். ஆனால் நாலு பேர் அவரை கொல்ல முயற்சி செய்தும் முசோலினி அவர்கள் வந்து அதில் தப்பித்து விடுகிறார். அதில் ஒரு டைம் அயர்லாந்து பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தும் போது அதாவது ஜஸ்ட் மிஸ்ல, அதாவது மூக்கில் வந்து அந்த குண்டு உராசிக்கிட்டே போகும், அந்த அளவுக்கு வந்து அது அவரை கொல்ல ச சதித்திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அதிலிருந்து முசோலினி அவர்கள் தப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா இரண்டாம் உலகப் போர், அந்த முதல் உலகப் போர் சமயத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இவர் சந்தித்து கொண்டிருந்தார். அப்போ வந்து இத்தாலி படையை வந்து இவர் என்ன பண்றார் அப்படின்னா கிரேக்க படையின் மீது வந்து தாக்குதல் நடத்துறாங்கங்க. கிரேக்க படையினுடைய அந்த இராணுவ படை தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம தான் என்ன பண்றாருன்னா அல்பேனியால மாறுறாங்க. இப்படி தான் வந்து இவர் அல்பேனியாவை வந்து இவர் தன்னுடைய கைட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து முசோலினி வந்து கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி பல சர்வாதிகார, அது மட்டுமல்ல, சிறையில் இருந்த கைதிகளை வந்து விஷவாயுவை தாக்க சொல்லி கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான சிறை கைதிகளை கொன்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசோலினி அவர்கள்ங்க. இவர் வந்து அங்கே சிறையில் இருந்த அனைவரையும் என்ன பண்ணாரு, ஓப்பன் பண்ணி விட்டுட்டு எல்லாம் விஷவாயுவை வந்து இது பண்ணி கொல்லுங்க அப்படின்னு வந்து ஆர்டர் போட்டது யார் அப்படின்னா இந்த சர்வாதிகாரி முசோலினி அவர்கள் தாங்க. இப்படி அவர் இருந்துட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் கொதித்தெழுந்த சமயத்துல தான் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தப்பித்து செல்லலாம் என்று முயற்சி எடுக்கிறார். அப்ப தப்பித்து செல்லும் போது ஒரு இராணுவ வீரன் தோற்றத்துல வந்து அதை தப்பித்து செல்ல முயற்சிக்கும் போது இத்தாலிய இராணுவ படை வீரர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா அவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அப்ப இமானுவேல் வந்து அந்த மக்கள் மத்தியில கம்பத்துல நிக்க வச்சு தொங்க விட்டு அவரை சுட்டு கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஒரு பாசிச சக்தியாக சர்வாதிகார ஆட்சியை ஆண்ட முசோலினி அவர்களுடைய பிறந்த தினம். அதன் பிறகு இந்த ஜூலை இருபத்தி ஒன்பதுல வேற என்ன அப்படின்னா உலக புலிகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. புலிகளினுடைய வாழ்வாதாரத்தையும் அதே மாதிரி புலிகளுடைய வேட்டையாடுவதை தடுப்பதற்காகவும் மற்றும் இந்த புலிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாவர உண்ணிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து புலிகளுக்கு இருக்குங்க. அந்த தாவர உண்ணிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகள் இருக்கிறதுனால காடுகளை வந்து மேம்படுத்துவதற்கும் அந்த காடுகளுடைய கட்டமைப்பு வந்து மாறாமல் செயல்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைகிறதுங்க. அதனால வந்து புலிகளினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலக புலிகள் தினம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கின்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு புலிகள் வந்து வாழ்கின்றனங்க. அதில் வந்து உலகத்தில் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் வந்து இந்தியாவில் இருக்குது. இந்த உலக புலிகள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, தாய்லாந்து, சீனா, ரஷ்யா என்ற பதிமூன்று நாடுகள் வந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சிறப்பாக கொண்டாடுகிறதுங்க. இது முதன் முதலாக வந்து ரஷ்யாவில் தான் இந்த உலக புலிகள் தினம் கொண்டாடப்படணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து அதை திட்டம் தீட்டினாங்க. அதை தொடர்ச்சியாக அதை செயல்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த நாலு செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.